அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட இந்த காலை வேளையில் உங்களை நடத்தும்படியாக, உங்களை கர்த்தருக்குள்ளே நிலைநிறுத்தும்படியாக, இன்னும் கர்த்தருக்குள்ளே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து சகல காரியத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கொடுக்கிற மகிமையான வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இது ஆச்சரியப்படத்தக்க உண்மையே. நம்முடைய வாழ்க்கை படகிற்குள் கர்த்தராகிய இயேசு வரும் பொழுது காற்று அமருகிறது, மிகுந்த அமைதல் உண்டாகிறது. ஆச்சரியமான ஒரு காரியம். அப்பொழுது அவரை படவில் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தார்கள். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது. கர்த்தராகிய இயேசு படவில் ஏறும் வரை அவர்கள் ரா முழுவதும் தண்டு வலித்தும் பிரயாசப்பட்டும் கூட படகு ஒரு நிர்பந்தமான நிலவரத்தில் முன்னும் பின்னும் அலைவுபட்டு நடுக்கடலிலே இருந்தது. உங்களுடைய ஜீவியத்தில் கர்த்தராகிய இயேசு இல்லாமல் உங்களால் முன்னேறி செல்ல முடியாது. வசனப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று சொல்லி. கர்த்தராகிய இயேசுவும் பேதுருவும் தண்ணீரில் நடந்தது ஒரு பெரிய அற்புதமாய் இருக்க, கர்த்தராகிய இயேசு படவில் ஏறின உடன் தானே படகு கரை சேர்ந்தது. அதை காட்டிலும் மேலான ஒரு அற்புதம். ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில் யாதொரு முன்னேற்றமுமின்றி ஓரிடத்திலேயே தரித்து நின்று போன நிலையில் நீங்கள் இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை படகின் மாலுமியாக நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை உங்களுடைய ஜீவியத்துக்குள் வரவழைக்காதிருப்பதே அதற்கான காரணம். இப்பொழுதே கர்த்தராகிய இயேசுவை உங்கள் உடன் பங்காளியாக்கிக் கொள்ளும் ஒரு உடன்படிக்கைக்குள்ள பிரவேசித்து அதனால் உண்டாகும் மாற்றத்தை நீங்கள் பாருங்கள். அவர் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது.
அவர் படவில் ஏறின உடனே அவர்கள் அக்கறைப்பட்டார்கள். இயேசு நம்முடைய வாழ்க்கை என்ற படகிலே அவர் ஏறும் பொழுது நமக்கு விரோதமாய் ஒரு எதிர் வருகிற பிரச்சனை, போராட்டம் அதெல்லாம் அமர்ந்துவிடும். அதே நேரத்தில் நாம் போய் சேருகிற இடத்துக்கு சுகமாய் போய் சேருவோம். கர்த்தர் உங்களோடு கூட. ஆமென். God bless you.